Miracle Cinema நேயர்களுக்கு வணக்கம். அஜித்திற்கு தொடர்ந்து முட்டுக் கொடுக்கும் கும்பல், இறப்பில் கூட இப்படி ஒரு விளம்பரமா? Tamil சினிமாவின் புரட்சி கலைஞர், தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் கேப்டன்விஜயகாந்த் மறைவிற்கு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த சினிமா நடிகர்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். வெளிநாடுகளில் படப்பிடிப்பில் இருக்கும் ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் வரவில்லை. இந்த நிகழ்வில் ரஜினி, கமல், Vijay மற்றும் அஜித் போன்றவர்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டார்கள். சூப்பர் ஸ்டார் RajiniKanth நாகர்கோவிலில் தலைவர் 117 படப்பிடிப்பிலிருந்து கிளம்பி நேரடியாக தீவுத்திடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். அதேபோன்று உலகநாயகன் Kamal hassan மற்றும் தளபதி Vijay ஆகியோர்களும் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். இதில் கேப்டனின் இறுதி அஞ்சலிக்கு வராதவர்கள் என்றால் நடிகர் அஜித்குமார் மட்டும்தான். நடிகர் அஜித்குமார் விடாமுயற்சி படப்பிடிப்பிற்காக அஜர்பைஜானில் இருப்பதால் அவரால் வர முடியவில்லை. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் என்று விட்டுவிடலாம். ஆனால் அதன் பின்னால் நடந்த அரசியல் தான் தற்பொழுது பெரிய அளவில் நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. அதாவது Vijay நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியவுடன் அஜித் கேப்டன்விஜயகாந்த் குடும்பத்திற்கு தொலைபேசியில் அழைத்து ஆறுதல் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாக ஆரம்பித்தது. நடிகர் அஜித்குமார் கேப்டனின் மனைவி Premalatha Vijayakanth அவர்களுக்கு போன் செய்து பேசியதாக சொல்லப்படுகின்றது. கேப்டனின் குடும்பம் இருந்த நிலையில் அஜித் போன் பண்ணி இருப்பாரா என்றால் கண்டிப்பாக இருக்காது. அப்படியே பேசியிருந்தாலும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அஜித் எங்களுக்கு போன் செய்து ஆறுதல் தெரிவித்தார் என்று அவருடைய குடும்பத்திலிருந்து யாருமே சொல்ல வாய்ப்பு இல்லை. காலையிலிருந்து அஜித்குமார் பிரேமலதா விஜயகாந்திற்கு WhatsApp மூலம் மெசேஜ் செய்து ஆறுதல் சொல்லியதாக சொல்கிறார்கள். உண்மையில் அஜித்திற்கு கெட்ட பெயர் வந்துவிடக் கூடாது என இப்படி முட்டுக் கொடுக்கிறார்கள் என்பது நன்றாகவே தெரிகின்றது. ஆனால் இவர்கள் இப்படி அதையும் இதையும் சொல்லி சமாளிக்க முயற்சிப்பதுதான் அஜித்திற்கு கெட்ட பெயராக இருக்கின்றது. துபாயில் விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங் ஆரம்பித்த போது அந்த படக்குழுவில் இருப்பவர்களுக்கு அஜித் தன்னுடைய சொந்த செலவில் மருத்துவ முகாம் நடத்தியதாக ஒரு செய்திகள் வெளிவந்தது. ஆனால் தற்பொழுது அதுவுமே முற்றிலும் உண்மை என சொல்லப்படுகின்றது. அஜித்திற்கு நல்ல பெயர் வாங்கி தருகிறோம் என்கின்ற பெயரில் இந்த கும்பல் செய்யும் விஷயம் அவருக்கு அவப்பெயரைத்தான் வாங்கி கொடுக்கின்றது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.